இன்னைக்கு பொறி குழம்பு எப்படி வைக்கிறேன்னு பாருங்க. துவரம் பருப்பு, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், ரெண்டே ரெண்டு கடலைப்பருப்பு, திக்னஸ் வரும். இந்த பொடி பண்ணி இறக்குறப்போ பொரி குழம்புல போட்டு இறக்குனா திக்காக இருக்கும் குழம்பு, தண்ணியாக இருக்கா. கொஞ்சம் நல்லா செவக்கணும். கொஞ்சம் நல்லா வரப்பட்ட பிறகு எடுத்து மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி குழம்பு இறக்குறப்போ போடணும், திக்காக இருக்கும் குழம்பு நல்லா. இதில் எடுத்துடணும். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நிறைய கொஞ்சம் ஊற்றணும், நல்லா இருக்கும் குழம்பு. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு தட்டி வச்சுக்கணும். முழுசா போடாதீங்க, தட்டி போட்டீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். வெங்காயம் வெங்காயம் கருவேப்பிலை நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வரணும். உப்பு ரெண்டு போட்டுக்கணும். நல்லா செவக்கணும் வெங்காயம் போட்டு சுருண்டு வரணும். அடுத்தது பூண்டு போடணும். பூண்டு போட்டு கொஞ்சம் ஒரு செவக்கணும். லைட்டா தட்டி போடணும். பூண்டு தோல் எடுத்துட்டு ஒரு நாலு நசுக்கி நசுக்கி போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். முழு பூண்டா போடாதீங்க. அடுத்தது தக்காளி, ரெண்டு தக்காளி போட்டு, ஏன்னா புளி கொஞ்சம் ஊற்றணும் இல்லைங்களா? நல்லா தக்காளி சுருண்டு வரணும். நல்லா வதக்கணும் தக்காளி. சூப்பரான பொரிச்ச குழம்பு சூப்பராக இருக்கும். தக்காளிலாம் வதங்கணும் நல்லா.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கத்திரிக்காய் பொரி குழம்புக்கு, முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்றணும். எல்லா காயும் கொஞ்சம் மீஞ்சதுனால இன்னைக்கு அதை வந்து எடுத்து பொரி குழம்பு செய்யணும். முள்ளாங்கி முள்ளாங்கி எல்லாத்தையும் காய் வதங்கு. தக்காளி வெங்காயம் எல்லாம் இப்போ கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வதக்குங்க. காய் பச்சை வாசனை போகணும். நல்லா ருசியான பொரிச்ச குழம்புன்னு சொல்லலாம், பொரி குழம்புன்னு சொல்லலாம். நல்லா இருக்கும். இந்த ஜவ்வரிசி வத்தல் வறுக்க போகிறோம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சாத்தூள், மஞ்சாத்தூள், மிளகா, உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அவ்வளோ மிளகா போட்டு தூள் போட்டுக்கோ. காரம் 1 2 3 4. உங்களுக்கு தேவையான காரம் போட்டு நல்லா ஒரு பரட்டு பெண்டு விட்டுங்க. தண்ணி தண்ணி. ஒரு குழம்புக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கணும். பெரிய ஃபேமிலியாக இருந்தால் கொஞ்சம் நிறைய ஊற்றுங்க. 2 பேராக இருந்தால் அதுக்கு தகுந்த காய் போட்டு குழம்பு சூப்பரான பொரிச்ச குழம்பு ரெடி. இதை இப்போ மூடி வச்சிருவோம். உப்பு வதக்கிறப்ப கொஞ்சம் தான் போட்டோம். இப்போ கொஞ்சம் போட்டுட்டு மூடி வச்சிருங்க. வெந்த பிறகு இந்த பவுடரை நுணுக்கி போடணும்.
புளி தேவையான புளி ஊற்றிக்கணும். கரைச்சிட்டு தேவையான புளி ஊற்றிக்கணும். இதை வந்து காய் வேகணுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் காய் வேகணும். இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். அது பார்க்குறோங்க, காய் வெந்துருச்சான்னு பார்க்குறோம். வதக்கி 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் முருங்கைக்காய் தாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் முருங்கைக்காய் போகணும். ரொம்ப புளி கரைச்சல் ஊற்றப்பா. முருங்கைக்காயெல்லாம் வெந்து போச்சு. காயெல்லாம் வெந்து போச்சு. உருளைக்கிழங்கு, முள்ளங்கி எல்லாம் வெந்து போச்சு. நல்லா காய் வெந்துச்சு. புளி கரைச்சல் தேவையான புளி. கரெக்டாக இருக்குது. காரம் நல்லா கரெக்டாக இருக்குது. நல்லா கலரி விட்டுங்கன்னா ஒரு கொதி புளி ஊற்றுனோன்னா ஒரு கொதி கொதிக்கணும். கொதிச்ச பிறகு இந்த பவுடர் அரைச்சி வச்சுக்கிட்டே வறுத்துட்டு இந்த அப்படியே மேலே போட்டு தூவணும். அதான் நல்லா திக்கா வந்து புளி குழம்பு, சூப்பரான புளி குழம்பு. இந்த பவுடர் போட்டு இறக்கும். தக்காளி பவுடர் போட்டாச்சுங்க. பவுடர் பண்ணது ஒரு கொதி கொதிச்சு தான் நிறுத்திடணும். முடிஞ்சு போச்சு. பொரி குழம்பு ரெடி. வீடியோ பார்த்து ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. தொடர்ச்சியா வீடியோ வரும், பாருங்க.
வா, இந்தா.